ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஒரு பயனுள்ள வீடியோ தான் பார்ப்போம். எப்போதுமே வந்து நமக்கு வீடு க்ளீன் பண்ணுறதுனா எல்லாருக்குமே கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாகவும் சோம்பேறித்தனமாகவும் இந்த வேலையை எப்படிடா செய்ய போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி எல்லாருக்கும் ஒரு சோம்பலாக தான் இருக்கும். இது வந்து நம்ம அதுக்கு ஒரு ட்ரிக்கு என்னன்னு நான் எப்படி செய்வேன் அப்படின்னு ஈஸியாக செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லாமல் தான் இதை எடுத்து நான் போட்டிருக்கேன் வீடியோவாக. இது வந்து இப்போ இந்த இடத்த பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து கிச்சனில் எண்ணெய் இந்த மாதிரிலாம் வச்சுக்கிறோம் இல்லையா, அஞ்சரை பெட்டி மசாலா ஜாமான் இதெல்லாம் அந்த ஷெல்ஃபில் தனியாக வைக்கிறது விடுதுன்னா கீழே பக்கத்துலேயே கொஞ்சம் லைட்ரு இந்த மாதிரி ஸ்பூனு இந்த மாதிரிலாம் வச்சுருக்கிறது நம்ம எல்லார் வீட்லேயும் ஒரு பழக்கம்தான். இதை பாருங்க பார்த்தீங்கன்னா எண்ணெய் எல்லாம் சிந்தி கீழெல்லாம். இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்தில் இருக்க ஜன்னல் வந்து சிலந்தி வலை கட்டி இதுக்கே நான் அடிக்கடி க்ளீன் பண்ணிவிட்டு சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கட்டி வச்சுருக்க பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து இந்த மாதிரி இருந்தால் பார்க்கும்போதே நமக்கே வந்து ஒரு மாதிரி போர் அடிக்கிற மாதிரி, சமையல் செய்யும்போதே ஒரு அலுப்பாக இருக்கிற மாதிரியும் நமக்கு தோணும். இது வந்து நம்ம எப்படி அப்பப்போ க்ளீனாக வச்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம செஞ்சாலே அதுமாரி போதும். காலைல நம்ம வெளில டிஃபன் வேலை முடிச்சுட்டு எல்லாருமே வீட்டில் இருக்கவங்களாம் வெளில கிளம்பிட்டாங்கன்னா நம்ம எப்படியும் அடுத்து சமைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துகிட்டு சேர்த்த ஃப்ரீயாக இருப்போம் இல்லையா. அந்த டைமில் நம்ம ஒரு கால் மணி நேரம் யூஸ் பண்ணாலே போதும் அதுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு. முதல்ல வந்து நம்ம அந்த மாதிரி பெயிண்ட் ப்ரெஷ்ஷை வச்சுக்கிட்டு இங்கே இருக்க பொருளெல்லாம் எட்டை எடுத்து வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி ஈஸியாக சுத்தம் பண்ணும்போது க்ரில்லாம் டக்குன்னு க்ளீன் ஆகிடும். நம்ம சும்மாவே க்ளீன் பண்ணால் போதும், தண்ணியெல்லாம் தொட வேணாம். முதல்ல க்ளீன் பண்ணி இந்த மாதிரி விட்டுட்டு இந்த ஒட்டடதெல்லாம் நீக்கிட்டு பார்த்தோம்னா அப்போ க்ளீனாக தெரியுதா. அப்போ ரெண்டாவது என்ன தான் இது பண்ண இதால் க்ளீன் பண்ணி விட்டாலும் நமக்கு இது ஈஸியாக இருக்கும் க்ளீன் பண்ண. இருந்தாலும் துணி யூஸ் பண்ணாமல் பண்ணும்போது நமக்கு வந்து மேலே லைட்டாக புழுதி இருக்கிற மாதிரி தெரியும், கீழே கொட்டிடும். நம்ம என்ன செய்யணும்னா திரும்ப வந்து நான் முன்னே வந்து உங்களுக்கு ஒரு மணி சேவிங் டைம் சேவிங் சொல்லிட்டு ஒரு இதில் சொல்லியிருப்பேன், ஒரு விஷயத்தை பற்றி நிறைய பகிர்ந்திருப்பேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்ம விம் லிக்விட்லாம் வந்து பாட்டிலில் கலந்து தண்ணி கலந்து வச்சுக்கிட்டு லிக்விடாக யூஸ் பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் சேவ் ஆகும். வேஸ்ட் ஆகாமல் நிறைய போட்டோம்னா கொழ கொண்டு இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தண்ணி கலந்து வச்சுக்கிட்டோம்னா ஈஸியாக இருக்கும்னு சொல்லி காமிச்சிருப்பேன். சின்ன பாட்டிலில் நமக்கு வந்து ஃபங்க்ஷனுக்குலாம் போகிறோம் இல்லையா, அங்கே தண்ணி வாட்டர் பாட்டில் வைப்பாங்களே அந்த மாதிரி பாட்டிலு, வேறு கூல்ட்ரிங்க்ஸ் சின்னதாக வாங்குறோம்ல அதிலலாம் போட்டு நம்ம வச்சுருக்கிறத காமிச்சிருந்துருப்பேன். அதுதான் இப்போ வந்து நான் அந்த இதெல்லாம் அடித்து விட போகிறேன். இதை மாதிரி க்ளீன் பண்ணி தொடச்சி விட்டுட்டு இந்த இடத்த எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இப்போ தொடச்சி விட்டாச்சு. இப்போ நம்ம அந்த லிக்விடை வந்து ஃபுல்லாக அடித்து விட்டுடலாம். ஜன்னல்லையும் வந்து நம்ம லைட்டாக பூசிடலாம், உடனே துடைக்க போகிறோம் இல்லையா, மரத்துலேயும் இப்போ வந்து லைட்டாக விடலாம். அதுமாதிரி விடும்போது நம்ம க்ளீனாக வரும், நல்லா பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து முதல்ல விம்மை வந்து கீழே இந்த கீழே இருக்குது பார்த்தீங்களா, அது என்ன பேப்பர்லாம் போட்டு வச்சாலுமே நம்ம வந்து தாளிக்கிறோம், அதெல்லாம் செய்கிறோம், வறுக்கிறது பொரிக்கிறது எல்லாமே செய்கிறோம். எண்ணெய் சிந்தலைனாலும் அந்த ப்ரெஷர் வந்து கீழெல்லாம் எண்ணெய் வந்து தெரிச்சிடும். அது வந்து நம்ம அப்பப்பையும் நம்ம துடைக்க முடியாது இல்லையா. அப்போ பார்க்க பளிச்சுன்னு இருக்கே தவிர கிட்ட பார்த்தா புள்ளி புள்ளியாக ஒரு மாதிரி அழுக்குப்பட்டதுனால அது இன்னும் கலராக மாறிடுது. அதனால் நான் அதனால தான் சரி இதை மாதிரி தொடச்சி விட்டோம்னா இதுவாக இருக்கும்ட்டு எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
இது வீடியோவாக காமிக்கலாமேன்னு வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இப்போ வந்து இப்போ எல்லாம் மேலெல்லாம் பூசி விட்டுட்டு அந்த ஊரெல்லாம் வைக்க வேண்டாம், உடனே நம்ம தொடச்சி விட்டுடலாம். இந்த மாதிரி துணியால் வச்சு அழுத்தி தொடச்சாலே போதும், க்ளீன் ஆகிடும். இப்போ இதுமாரி தொடச்சி விட்டுட்டு அதுமாதிரி கீழேயுமே நம்ம நல்லா தொடச்சிட்டோம்னா அழுந்தி இப்போ மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணிட்டாலே போதும். இந்த மாதிரி ரொம்ப எண்ணெய் கரை சேராது. அப்புறம் நம்ம வந்து ரொம்ப விசேஷ நாளில் வந்து போட்டு தொடச்சிக்கிட்டு க்ளீன் பண்ணிக்கிட்டு, இப்போ சில பேர் வீட்டிலாமே பார்த்தீங்கன்னா பொங்கல் தீபாவளினா வீட்டையே தலைகீழாக போட்டு இங்கே தூக்கி வச்சு அங்கே தூக்கி வச்சுலாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு அப்போவுமே நம்ம வீடு க்ளீனாக இருக்கும். டக்குன்னு நம்ம க்ளீன் பண்ணிடலாம். நமக்கு வந்து ஈஸியாக நம்ம மற்ற வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். லைட்டாக நம்ம க்ளீன் பண்ணாலே வீடு க்ளீனாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எப்போதுமே பார்க்க பளிச்சுன்னும் நம்ம க்ளீனாக இருந்தாலே நமக்கே மனசுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்புறம் எப்போதுமே பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, வாசல், அப்புறம் வந்து நம்ம வீட்டு பாத்ரூம், கிச்சன் சொல்லுவாங்க. இது மூணும் க்ளீனாக இருந்தாலே வீட்டில் வந்து நல்லது நடக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அதை பார்த்தாலே போதும் அந்த வீட்டு பெண்களோட இதெல்லாம் சில இது சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம யார் வந்தாலுமே பார்த்திங்கன்னா பொதுவாக அதை மாதிரி எல்லாருமே வந்து பார்ப்பாங்க. ரிலேஷனும் சரி, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களும் சரி, பார்க்கறது தெரியுதோ இல்லையோ பார்க்காத மாதிரி பார்ப்பாங்க. இந்த மாதிரி க்ளீனாக வச்சுக்கும் போது அவங்களுக்காக மட்டும் இல்லை, நமக்காகவுமே இது மாதிரி செய்யும்போது நமக்கே ரொம்ப சந்தோஷமாகவும், சமையல் பண்ண வரும்போது ரொம்ப ஜாலியாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு அப்படி தான் இருக்கும். நான் அதனால் சரி உங்கள்கிட்ட சொல்லாமேன்னு இதை சொல்லிகிட்ருக்கேன். அப்புறம் வந்து இப்போ வந்து இப்போ எல்லாத்தையும் தொடச்சி விட்டாச்சு. இப்போ நான் மறுபடியும் வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். இப்போ எவ்வளோ க்ளீனாக சுத்தமாக இருக்குது பாருங்கள். நான் கேஸ் ஸ்டவ்க்கெல்லாம் இப்போ வந்து க்ளீன் பண்ணலை, அது எப்போவுமே வெள்ளி செவ்வாய் நம்ம க்ளீன் பண்ணி தொடச்சி விட்டுருவோம். இதை மாதிரி இடத்த செய்கிறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சரி, அதுதான் இப்போ எடுத்து தொடச்சி விடலாமேன்னு. இப்போ சைட்லேயே பார்த்தீங்கன்னா இப்போவே பாருங்கள் கருப்பாக 2 புள்ளி தெரியுது. நானே கவனிக்கல, அந்த டைல்ஸ் இதில் கலருக்கு இருந்திருக்கு. இப்போ நான் லிக்விடை போட்டதுனால ஊறி இருக்குது. திரும்ப தொடச்சிட்டு தான் நான் திரும்ப வீடியோவில் அடுத்ததும் காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. இப்போ நம்ம பொருளெல்லாம் எப்படி எடுத்து நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வைக்கும்போது நமக்கும் ஈஸியாக இருக்கும், பார்க்கவும் நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து இந்த எண்ணெய் யானத்தெல்லாம் வந்து காலியாச்சுன்னா நம்ம அப்பப்போ விளக்கி வச்சிட்டோம்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நான் எதுவுமே விளக்கில் தொடச்சி மட்டும்தான் வச்சுருக்கேன். அப்பப்போ நான் வந்து காலியாகும் போதும் ஒரு ஒரு தரமும் நான் விளக்கி தான் வைப்பேன். அதனால தான் கொஞ்சம் க்ளீனாக நமக்கு அழகாக இருக்கும். அந்த மாதிரி எல்லாருமே செஞ்சு வச்சிட்டோம்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது செய்யறதுக்கு உண்மையிலே எனக்கு அரை மணி நேரத்துக்குள்ளே நான் அந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். இன்னொரு பயனுள்ள விஷயத்தில் வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.